சரிங்க, சரிங்க. ஓகே.
ಬಾ, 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 ಏ.
ஏன்னா எல்லாரும் ஓகேன்னு தரேன், ஏன் மஸ்தி?
ನಡಂಡ ನೀವು ಅವ್ರು ಇದು ಮಾಡ್ರದಾನಿಯ.
ಎಲ್ಲ ಹೋಯ್ತಾ தம்பி? ಎಲ್ಲ ಹೋಯ್ತಾ?
ಜಗದೀಶ್ ಬಾವ ಇದ್ದಾರೆ, ಕಂಪ್ಯೂಟರ್ ಬರ್ತಾರೆ, ಎಲ್ಲ ಮತ್ತೆ ಎಲ್ಲ ಹೋಯ್ತು. ವಿಡಿಯೋವಾ?
ம்.
வேணாம், வேணாம், வா, வா.
பாத்ரூம் வந்தா ஹாய் சொல்லுவாங்க.
ஹாய் சொல்லுங்க.
இதுல இருந்து சித்திக்கு அனுப்பணும். என்ன?
எல்லாம் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இதுதான் நம்ம சிக்னேச்சர்.
ஹாய்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், பையில் வேண்டாம், அங்கே வேண்டாம்.
முன்னாடி முன்னாடி போ.
ஜனனி வா. முதல்ல
எல்லாரும் முன்னாடி போ. நீ முன்னாடி போ. அலாரு அலாரு அள்ளி தர. அலாரு அலாரு.
நடுவுல நடுவுல உட்காரு.
எங்க
எல்லாரும் எல்லாரும் கவர் ஆகணும்.
தெரியுமா?
எல்லாரும் கவர் ஆகுதா? ராஜா, ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்புறம் வீடியோ.
இதுக்கு யாரு ஒளிஞ்சு நித்துன்றாரு?
யாரு அண்ணி தான் ஒளிஞ்சு நிக்கிறாங்க போல.
சுதா நினைச்சா என்ன வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
அதேதான் அதேதான் பண்ணிட்டு இருக்கோம். அதேதான் பண்றீங்க.
எங்களுக்கு பொழுது போகணும்ல.
குமாரே, மணி காமெடி மாஸ்டர் காமெடி தான் மாஸ்டர்.
வீடியோ எடுத்தியா, போட்டோ எடுத்தியா?
வீடியோ தான் எடுத்துருக்கீங்க.
போட்டோ. எல்லாரும் ஒரு ஓ போடுங்கப்பா, கணேசுக்கும் சரோக்கும். ஓஹோ. சரோங்க பாரு. ஓகே. பாபா வேனு இது பை சுதா பை.
கூடிய ஜாதக நிலைப்பாடு திரும்ப அதே மாதிரி அமைப்புக்கு ஒரு மனிதருக்கு வரணும்னா 60 வருடங்கள் ஆகும். அதாவது ஒரு முழு சர்க்கிள் அந்த கிரகங்கள் சுத்தி திரும்ப அந்தந்த இடத்துக்கே அவர் பிறந்த நேரத்துல இருந்த இடத்துக்கே வரதுக்கு 60 வருடம் ஆகும். அதனாலதான் ஒரு மனிதருக்கு 60 வயசு ஆன உடனே அவருக்கு சஷ்டப்த பூர்த்தி பண்ணி திரும்ப புதுசா கல்யாணம் பண்ணி எல்லாம் பண்ணி அவருக்கு புது பிறப்பு எடுக்கிற மாதிரி. அதுலேருந்து ஒரு 20 வருஷம் கழிச்சு சதாபிஷேகம்ங்கிறது பண்றோம். அதாவது 80வது கல்யாணம்னு நம்ம சொல்றோம். 80 வயது நிறைவடைந்த ஒரு பெரியவருக்கு நம்ம அந்த இதை பண்றோம். அதாவது அவருடைய கணக்குல ஆயுசுல அந்த 80 வயசு வரைக்கும் அவரு 1000 பௌர்ணமிகளை பார்த்திருப்பார். சகசிர சந்திர தரிசனம்னு சொல்லுவாங்க. 1000 பிறை கண்ட பெரியவர்கள் அவங்க. 1000 பிறை பார்த்த அந்த பெரியவர்களுக்கு 80வது வயதுல அந்த சதாபிஷேகம்ங்கிறது பண்றோம். இதுக்கப்புறம் 100வது வயசுல கனகாபிஷேகம்னு பண்ணுவோம். 99வது வயசுல கனகாபிஷேகம்னு பண்ணுவோம் நம்ம. அதுவும் நம்மளுடைய ஐயாவை நம்ம எல்லாருமே சேர்ந்து இருந்து நடத்தணும். இந்த 80வது கல்யாணம்ங்கிறது 1000 பிறை கண்ட பெரியவர்கள் அவர்களுக்காக நம்ம எல்லாருமே சேர்ந்து, அதாவது ஒருத்தருக்கு கல்யாணம் யார் நடத்துவாங்க? அவங்க அம்மா அப்பா முன்ன நடத்துவாங்க. 60ஆம் கல்யாணம் யார் நடத்துவாங்க? அவங்க பசங்க, பொண்ணு பையன் சேர்ந்து நடத்துவாங்க. 80ஆம் கல்யாணம் பேரன் பேத்திகளோட, இன்னும் சொல்ல போனா கொள்ளு பேரன் பேத்திகளோட நடக்கக்கூடிய மிகப்பெரிய விசேஷம் இது. அத்தனை சொந்தங்களையும் அத்தனை பேரையும் பார்த்த மகா பெரியவா அவங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுங்கிறதே நமக்கு பெரிய பெரிய புண்ணியம். இந்த நாள்ல நம்ம வந்து சுவாமிகளுக்கெல்லாம் பூஜைகள் செய்து ஹோமங்கள்லாம் செய்தோம். இங்கே கும்பங்கள்லாம் இங்கே வச்சிருக்கோம். எதனால இங்கே வச்சிருக்கோம்னு கேட்டீங்கன்னா, அங்க அம்பாளும் சுவாமி இருக்காங்க. நம்முடைய ஹோமத்துக்கு அம்பாளும் சுவாமி வரணும், பிள்ளையார் வரணும், முருகன் வரணும். ஆனா அவளை அப்படியே கொண்டு வர முடியாது. ஏன்னா ஆகம முறைப்படி கும்பாபிஷேகம் நடைபெற்ற சுவாமிகள் பிரதிஷ்டை பண்ணிருக்கு, அப்படியே எடுத்துட்டுலாம் வர முடியாது. அப்போ சுவாமியை மந்திர சுரூபமா இங்க கொண்டு வரோம். மந்திர சுரூபமா கொண்டு வரும்போது எப்படி கொண்டு வரோம்னா, இந்த கும்பங்கள்ல சுவாமியை கொண்டு வரோம். இந்த கும்பங்களை எப்படி அப்படியே எடுத்தோம் கவுத்தோம்னு வைக்க முடியாது. இந்த கும்பங்கள்ல நூல்லாம் சுத்தி இருக்கும். இந்த நூல் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல எப்படி உணர்த்தத்துக்காக அரிசி வைக்கிறோம், அதுக்கு மேல இந்த கும்பங்கள்லாம் வச்சு ஹோமங்கள்லாம் பண்றோம். ஹோமங்கள் ஏன் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹோமம் பண்றதுங்கிறது எல்லா எலமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா, இப்போ தண்ணி வந்து மேலேருந்து கீழே ஊற்றுனீங்கன்னா கீழே வரும். ஆனால் கீழேருந்து மேலே ஊற்றுனா திரும்ப கீழே தான் வரும். அதே மாதிரி லைட்டு கீழேருந்து மேலே அடித்தா ஒரு அளவுக்கு தான் போகும், அதுக்கு மேலே போகாது.
ஆனா மேலேருந்து கீழே அடிச்சா கீழ் வரைக்கும் அந்த ஒளி தெரியும். அதே மாதிரி சவுண்டு, ஒலி கீழேருந்து மேலே கூப்பிட்டா ஓரளவுக்கு மேலே கேட்காது. ஆனா மேலேருந்து கீழே கூப்பிட்டா நல்லா சத்தமா கேட்கும். இப்படி எல்லா எலமெண்ட்டுமே மேலேருந்து கீழே வரக்கூடியது. ஆனா இந்த அக்னி மட்டும்தான், நெருப்பு மட்டும்தான் கீழிருந்து மேல் நோக்கி எரியக்கூடியது. ஒரு தீக்குச்சியோ அல்ல தீவட்டியோ தலைகீழா பிடிச்சாலும் கூட அந்த அக்னி பகவான் மேல் நோக்கி தான் எரிவார். அப்போ மனிதர்களுக்கும் இறைவனுக்குமான ஒரு கம்யூனிகேஷன், அதாவது ஒரு போஸ்ட்மேன் மாதிரி அவர். அவருக்கு இந்த சுவாமிகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஹவிர்பாகங்கள் எல்லாம் இந்த அக்னியில போடுறோம். இந்த அக்னியில என்னென்ன போடுறோம்னா மூலிகை சாமான்கள், நல்ல சமித்துகள், நல்ல ஆயுர்வேத சமித்துகள், அதே போல் நெல் பொறி, பழங்கள் இதெல்லாம் போடுறோம். இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மூலிகை பலன்கள் உண்டு. ஒரு மூலிகை உடம்புல ஆயுஷை கொடுக்கும், ஒரு மூலிகை அழகை கொடுக்கும், ஒரு மூலிகை தேஜஸை கொடுக்கும், ஒரு மூலிகை நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஒரு மூலிகை கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றும், ஒரு மூலிகை கெட்ட கிருமிகளை வெளியேற்றும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. அந்த இதை உள்ள போடும் பொழுது ஒரு வகையில அந்த அக்னி பகவான் அதை ஏற்றுக்கிட்டு சுவாமிக்கு நேராக கொண்டு போய் கொடுக்குறாரு. இன்னொரு வகையில அந்த புகையை நம்ம சுவாசிக்கிறதின் மூலமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் எல்லாம் பறந்து போய் நம்ம ஆரோக்கியமா வாழ்வோங்கிற ஐதீகம். அது மட்டும் இல்லை, இதுல நம்ம பார்த்தோம், நெல் பொறி போட்டோம், அதே போல ஹோமஜாமான் போட்டோம், நவக்கிரகம் போட்டோம், பழங்கள் நவக்கிரக தானியங்கள் போட்டோம், பழங்கள் போட்டோம், சீந்தல் கொடி போட்டோம், இதெல்லாம் போட்டோம். அடுத்து நிறைவா பூர்ணாகுதிக்கு அந்த துணியெல்லாம் போட்டோம், எல்லாமே போட்டோம். இதெல்லாம் தனித்தனியாக வைக்கும்போது நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், இதுதான் வந்து கல்கண்டு, இது பொறி, இது வந்து ஹோம ஜாமான். இப்போ இதுக்குள்ளே போட்டாச்சு. நிறைய சமித்துகள், நவக்கிரக சமித்துகள், ஆலங்குச்சி, வேலங்குச்சி எல்லாம் போட்டிருக்கோம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இங்கே வந்து பார்த்து இதில் எதுங்க ஆலங்குச்சி, எதுங்க நெல் பொறி, எதுங்க நவதானியம் அப்படின்னு கேட்டால் நம்ம யாராலையாவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே எரிஞ்சு பஸ்மமாகி இருக்கும். எப்படி இந்த அக்னியில போடக்கூடிய எல்லா பொருட்களும் எரிந்து பஸ்மமாகுதோ அதே போல இந்த மனிதனும் வாழும்போது நான் பெரியவன், நீ பெரியவன், நான் அதாக்கும், நான் இதாக்கும், நான் அப்படியாக்கும், நான் இப்படியாக்கும், நான் பலசாலியாக்கும், இதாக்கும், என்ன வேணாலும் ஆடிக்கலாம். ஆனால் இறைவனிடம் சென்று சேரும் பொழுது ஒரு பிடி சாம்பலாகத்தான் இந்த ஆத்மா மிஞ்சுகிறது. அந்த சாம்பலத்தான் இறைவன் தன்னுடைய உடம்பு முழுவதும் எம்பெருமான் ஈசன் பூசுகிறார். ஆகவே இந்த ஹோமத்துல வந்து இதோட தாத்பரியங்கிறது நம்ம உடலுக்கும் இறைவனுடைய திருப்திக்கும் மனித தத்துவத்துக்குமான விஷயம் இந்த ஹோமங்கள். இந்த ஹோமங்கள்ல நம்ம முழுமுதற் கடவுளான கணபதியை முதல்ல கூப்பிட்டு அவருக்கு நம்ம ஹோமங்கள் பண்ணோம். மகாலட்சுமி பொருள் வேண்டி மகாலட்சுமிக்கு பண்ணோம், அருள் வேண்டி நம்முடைய கணபதிக்கு பண்றோம். அதே போல எல்லா திருஷ்டிகளும் தீங்கு பார்வைகளும் போகணுங்கிறதுக்காக சுதர்சனருக்கு பண்ணோம். அதே போல ஆயுசு விருத்தியானுங்கிறதுக்காக முன்ன சொன்ன மாதிரி பாலாம்பிகா அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருக்கு பண்ணோம், பார்வதி பரமேஸ்வரருக்கு பண்ணோம். 9 கிரகங்களும் நல்ல நிலைகளில் இருந்து எல்லாரையும் வாழ வைக்கணுங்கிறதுக்காக நவகிரகங்களுக்கு பண்ணோம். நம்ம குலதெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மனுக்கு பண்ணோம். அதே போல ஆயுஷ்யம் நட்சத்திரங்கள் அந்த ஐயாவுடைய என்ன எப்படி 80 இருக்கோ அதே மாதிரி 100 எல்லாமே நடக்கணும். நம்ம எல்லாரும் இதே மாதிரி இருந்து நல்லபடியா நடத்தணுங்கிறதுக்காக ஆயுஷ் ஹோமம் பண்ணோம். எல்லாருடைய பேருக்கும் பண்ணோம். எல்லா ஹோமங்களும் நிறைவுற்று பூர்ணாகுதி நடந்தது. பூர்ணம் என்றால் நிறைவுன்னு அர்த்தம், ஆகுதி என்றால் அர்ப்பணித்தல் என்று அர்த்தம். பூர்ணாகுதி நடைபெற்றது. இப்போ சுவாமிக்கு தீபாராதனை நடக்கும்போது தீபாராதனை முடிஞ்சிட்டு ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் இந்த கும்ப தீர்த்தங்கள்லாம் அபிஷேகம் பண்ணுவோம். அபிஷேகம் பண்ணிட்டு அப்புறம் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சுவாமி அம்பாள்கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணி மாங்கல்ய தாரணம் நடக்கும். எல்லாருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த மாங்கல்யத்தை தொட்டு கும்பிட அக்ஷதை கொண்டு வருவாங்க. யாரும் 80 வயதுக்கு கீழே இருக்கிறவங்க யாரும் எடுத்துக்க வேண்டாம். 81 வயசு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். அந்த அக்ஷதையை எடுத்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஆசீர்வாதம் பண்ற தகுதி நமக்கு கிடையாது. நம்ம தான் ரொம்ப சின்னவங்க, ஐயாவுடைய அம்மாவுடைய, அம்மாவோட பெரியவங்க, ஐயாவோட பெரியவங்க ஒரு 81 வயசு உள்ளவங்க எடுத்து ஆசீர்வாதம் பண்ணலாம். மற்றவங்க எடுத்து அதை கையில வச்சுக்கலாம், வீட்டுக்கு கொண்டு போய்க்கலாம். அவங்கள்ட்ட நம்ம தான் ஆசீர்வாதம் பண்ணணும். அதனால இந்த மாங்கல்யை தொட்டு வரும்பொழுது எல்லாரும் தொட்டு கையில வச்சுக்கோங்க, யாரும் ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது. அவ்வளவுதான். இப்ப அடுத்த தீபாராதனை.
அப்படி வந்துங்க, அப்படி வந்துங்க.
நமோ ராஜபதகே நம.
இந்த தட்டை எடுத்துங்க, அந்த தட்டை எடுத்துருங்க.
சன்னதி எடுத்துட வேண்டாம்.
ஆ சரி.
மற்றவங்க
மாப்பிள்ளைய மட்டும் கையை பிடிச்சிக்கோங்க. பொண்ணை யாரை கையை பிடிக்கும்? மாப்பிள்ளைய தோல் மாப்பிள்ளை.
மாப்பிள்ளைய
ஏ தோல் மாப்பிள்ளை யாரா? நீ தானே பிடிக்கணும்.
நானா சொல்ல மாப்பிள்ள.
ஐயே.
இந்த பழத்தம்பால் கொடுங்க, பழத்தம்பால். சகலவிட்டாயாம் விஷயவர்த்தமானாயாம் மிதமானகாசியாம் கிட்டன் நமதேச குமாரி ரம்யாக ஆவயோஹோ ச குடும்பானாம். எல்லாம் தேன் தொட்டுங்க, அப்படியே அப்படியே தொட்டு கொடுத்துருங்க அப்படியே. சாம்பவதாச தென்காலஹஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் தேவதேவாய நமஹ, மகாதேவாய நமஹ, சிவாய நமஹ, வைசேகராய நமஹ, வாமதேவாய நமஹ, விருபாக்ஷாய நமஹ, கபர்தினே நமஹ. மகாநிவேத்யம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரமாதமணியம் சமர்ப்பயாமி. யதாவாகம் நிவேதயாமி. அந்த தாம்பாளம் வாங்கி, தாம்பாளத்தெல்லாம் வாங்கி, ஒருத்தர் தாம்பாளம் வாங்கி போய் தேங்காய் தாம்பாளத்தை எடுப்போம்.
முருகன் போதும்.
ஆமாம், அந்த பக்கத்தில் முருகனுக்கு இந்த தாம்பாளத்தை எடுத்துட்டு வாங்கி போயிரு. வந்தாங்க
தாலி கட்டுறது முருகன்.
முருகன் இந்த சைடில், இந்த சைடில்
எல்லா சாமி பார்க்குறது.
நாங்கள் இதை ஒருத்தர் கொண்டு போங்க.
முருகன் சன்னதிக்கு வாங்க ஐயா. நீங்க அம்மா கையில பிடிச்சுங்க.
ஏ இப்படி போப்பா, ஏ நேரா போப்பா, நேர நேர போங்க, நேர போங்க, நேர போய் இடது பக்கம் திரும்புங்க, நேர போய் இடது பக்கம் திரும்புங்க. அத்தியுரு தேவகிரட்டாயாம் சேமர்த்தமானா கிருஷ்ணன் குமாரி ரம்யாக ஆவயோஹோ சக குடும்பானாம். தொட்டு கொடுத்துருங்க அப்படியே எனக்கு. ஓம் தேவதேவாய நமஹ,
நீ உள்ளுக்கு வந்தியா?
தேவதேவாய நமஹ, மகாதேவாய நமஹ, சுப்பிரமணியாய நமஹ, பாலனேந்திராய நமஹ, சர்வகாய நமஹ, மகாசமுத்திராய.
உள்ளுக்கு வந்தியா? உள்ள வந்து நிக்கிறியா?
இங்க இந்த வைங்க, வாங்க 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 வாங்க.
இங்க வந்து முன்னாடி இப்படி சைடுல இருக்கு.
போங்க
ஏன்னா
முத்துப்பாண்டி இதை வாங்கிக்கங்க.
அனாரத்தே நம அனந்தாய நம நாராயண நம பத்மாய நம பத்மாய
புனித சந்திரன் வரலையா? புனித சந்திரன் ஊத்திட்டு வரலையா?
மகாலட்சுமி மகாலட்சுமி நம மகாலட்சுமி தேவதாசன மகாலட்சுமி தேவதா மகாலட்சுமி நம மாங்கல்ய தேவதாசன மாங்கல்ய தேவதாபுத்தே நம மாங்கல்ய தேவதாபுத்தே நம.
புனித சந்திரன் வரலையா?
போட்டோ இங்க வந்து
சொல்லுங்க. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சர்வமங்கள மாங்கல்யே சர்வார்த்தக ஜாதகே சரண்யே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஸ்ரீமதி சாமுண்டீஸ்வரி அம்பிகாஜை நமோ நமஹ.
சாமுண்டீஸ்வரி நமோ நம.
ஸ்ரீ ஞானாம்பிகா சமேதாய காளஹஸ்தீஸ்வர சுவாமினே நமோ நமः.
ஸ்ரீ ஞானாம்பிகா சமேதாய
பாலாம்பிகா சமேதாய அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வர சுவாமினே
எடுத்துட்டு வேணாம். தூங்கு.
அமர்தேஸ்வர சாமினே நமோ நமக.
நமோ நமஹ. எனது 80வது கல்யாண வைபவத்திற்கு சுவாமியாகிய தாங்கள் உடனிருந்து அனுக்கிரகம் செய்து 100க்கு மேல் எங்களுக்கு வாழ்வாங்கு வாழ்வதந்து அருளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எனது 80வது
இவங்களுக்கு பெரியவங்க மட்டும் அச்சதை எடுத்துங்க.
பெரியவங்க
இவங்க பெரியவங்க யார் இருக்காங்க? மீதி எல்லாரும் தொட்டு கொடுத்துருங்க. அப்படியே
இல்ல இல்ல, இவர் மட்டும்தான்.
அவர் மட்டும் தான் இருக்கு. நான்
தொட்டு வாங்கப்பா, எல்லாரும் தொட்டு வாங்க.
யாரும் இல்ல.
இந்த பெரியவங்க இருக்காங்க. சாமி தான் சாமி.
அவருக்கு 80 வயசு மேலதான், அத்திய மட்டும்தான்.
80 வயசு மேலே தான் இருக்கு.
80 வயசுக்கு மேல 81 வயசு இருக்கிறவங்க மட்டும் அக்ஷதை எடுத்துக்கங்க.
தொட்டு மட்டும் போதும்.
தொட்டு கும்பிடுங்கப்பா, தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க,
இப்படி எடுத்து அம்மா கிட்ட இருந்து வாங்கிக்கணும் நம்ம ஆசீர்வாதம்.
தொட்டு கும்பிடுங்கப்பா.
கையில வைக்கணும், கையில
நமஸ்காரம் பண்ணும்போது
மணல் கொண்டு வந்து
வைக்கணும், மணியை கொண்டு வந்தது செய்ய கையில வைக்கணும்.
தொட்டு முக்குத்தார.
தொட்டுதான்.
அவர் என்ன அவர் அண்ணன் தானே? அவரே அண்ணன், அவர் அம்மா.
அப்புறம்
தொட்டு முக்குத்தார. சாமி எத்தனை வயசு?
சாமி மறைச்சிட்டு.
இல்ல, சாமி எத்தனை வயசு?
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ மகாலட்சுமி பிரச்சோதயாத். மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா வந்தே ஹத்வாதயாத்மேன் வந்தே ததா சபம்.
சுத்தி வந்து வைங்க. அப்படியே அவரை பாருங்க, போட்டோவை பாருங்க. அப்படியே முன்னாடி பாருங்க. மகாதேவி நமஹ. குங்குமத்தை இந்த ரெண்டு விரல் எடுத்துக்கோ. முதல்ல இங்கே வச்சுட்டு அப்புறம் உச்சியில் வைங்க. மகாலட்சுமி பரி சுற்றி சுற்றி வந்து சுற்றி வந்து மகாலட்சுமி நமஹ. அப்படியே உச்சியில் வைங்க. திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனமாப்தாத். மாங்கல்யத்துக்கு வைங்க. சந்தனம் வைங்க, சந்தனம் வைங்க.
நீ மடியும்
தத்வாராம் துராதரிஷாணித்யமுட்டாம் கிரேஷனீமீஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிகோ பக்மகே ஸ்ரீயமோ. மாங்கல்யத்தில் சுற்றி விடுங்க. அப்படியே மாங்கல்யத்தை இந்த சைடில் சுற்றி.
சரா உச்சி கூட இன்னும்
அத்தை நீ பக்கம் பரண்டு அவன மாதிரி.
குச்சிடா குச்சிடா.
யோபாம் புஷ்பம் வேதா, இது அம்மா தலையில் வச்சு விடுங்க. யோபாம் புஷ்பம் வேதாத்மவான் பிரதாவான் நிர்வான் பவதி. சந்திரமாவாபாம் புஷ்பமோகம் புஷ்பவான் பிரதாவான் பசுமான் பவதி. மாலை துணை மாலையை மட்டும் கழட்டி கொடுங்க. துணை மாலையை மட்டும் மெதுவா மெதுவா மாங்கல்யத்தை உள்ளே போட்டுங்க. மாங்கல்யத்தை உள்ளே போட்டுங்க. மாங்கல்யத்தை உள்ளே போடுங்க. துணை மாலையை மட்டும் கழட்டி அந்த பெரிய மாலையை பின்னாடி இழுத்துங்க. பெரிய மாலையை பின்னாடி இழுத்துங்க. மெதுவா அந்த கயிறை உள்ளே இழுத்து விடுங்க. மெதுவா மெதுவா மெதுவா, அவசரம் இல்லை, மெதுவா கையில் கொடுத்துருங்க. இப்படி வந்துருங்க.
கை தட்டுங்க எல்லாரும், கை தட்டுங்க.
கை தட்டுங்க. யோபாம் புஷ்பம் வேதாத்மவான் பிரதாவான் புஷ்பவான் பவதி. சந்திரமாவாபாம் புஷ்பமோகம் புஷ்பவான் பிரதா. மூணு தடவை, மூணு தடவை. யோபாம் புஷ்பம் வேதாத்மவான் பிரதாவான் புஷ்பவான் பவதி. சந்திரமாவாபாம் புஷ்பமோக புஷ்பவான் பிரதாவான் புஷ்பவான் பவதி. ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. இங்க அவர் கையை பிடிச்சுங்க. அவர் இல்லை, இது மாலையை பிடிச்சுங்க. மாலையை நீங்கள் ஐயா மாலையை பிடிச்சுங்க. ரெண்டு பேரும் அவரை பாருங்க. சேர்ந்தாப்புல ஃபோட்டோ கொடுங்க. ஒரு ஞாபகார்த்தம் தான், வேற ஒன்றும் உங்களை மறந்து போயிருக்கும் மாலையை ஞாபகம். ரைட்.
அம்மா விழுந்து
மகாதேவியை நமஹ. அப்படி நமஸ்காரம் பண்ணிங்க.
ஐயாக்கு விழுந்து முடுங்க, ஐயாக்கு விழுந்து முடுங்க. நீங்க இல்ல இல்ல இல்ல
நீங்க நீங்க நீங்க
ஐயா வீட்டில் பண்றதெல்லாம் பண்றாரு உங்களுக்கு.
ஏ போட்டோ பிடிங்க, போட்டோ பிடிங்க.
ஐயா வீட்டில் பண்றது சொல்ல, நாங்கள் கோயிலில் பண்றதெல்லாம் சொல்லுவோம். சாமியை கும்பிடுங்க, சாமியை கும்பிடுங்க. அப்படியே சாமியை
அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
சாமியை
உங்க வீட்லயும் அப்படிதானு கேட்டுட்டு
சாப்பிடும் பொழுது பாலும் பழமும்.
கோயில் இருக்கும் ஐயா.
எல்லார் வீட்லயும் நடக்கிறது தானே.
இன்னொரு பூசிப்பட்டா
45 ரூபா.
மொத்தமா தான் 500 ரூபாய்க்கு கொண்டாடு.
இன்னொரு குரூப் வருது, இன்னொரு குரூப் வருது.
இதுக்கெல்லாம் நெத்தில ரூபாய் கலந்து அதிலே தரேன்.
வாங்கிக்கோ.
மாவை கேளு பட்டடு.